பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்தை பற்றியுள்ள ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான் பார்க்க போறோம். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல தான் இருக்கு. இதுக்கு கிட்ட இருக்கிற ஃபேமஸான இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த இடத்தை பற்றியுள்ள ஷாக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லி போன பதிவுல சொல்லும் போதே நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, அந்த இடத்துல ISRO அப்படிங்கிறது ராக்கெட் ஏவுதளத்தை அமைக்க போகிறதாமே, அதை பற்றி தான் பேச போறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். அதை மட்டுமே பேச போல, ஏன் ராக்கெட் ஏவுதளம் ஸ்ரீஹரிகோட்டால இருக்கு, ஏன் குலசையில கொண்டு வர போறாங்க, இப்படி கொண்டு வந்தால் அடுத்ததா என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு, இதுக்கு டிஸ்கஷன் இல்லாட்டி இப்படிப்பட்ட செய்திகளுக்கு விவாதம் நாம் ஏன் செய்ய வேண்டும் இப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது ஸ்ரீஹரிகோட்டா எங்க இருக்கு அப்படிங்கிறது ஆந்திர பிரதேசத்துல இருக்கு, நெல்லூர் மாவட்டத்தில் இருக்கு. இங்கதான் இந்தியாவின் 2 ராக்கெட் ஏவுதளங்கள் இருக்கிறது. புதிதாக கட்டப்பட்ட ராக்கெட் ஏவுதளம் அப்படிங்கிறது 2005 முதல் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வேறொரு நியூஸா இருக்கு. கிட்டத்தட்ட இங்க இருந்து நம்ம 60ல இருந்து 80 ராக்கெட் அப்படிங்கிறத நம்ம விண்ணில் செலுத்தி இருக்கிறோம். இவ்வளவு விஷயங்கள் செஞ்ச ஸ்ரீஹரிகோட்டால இருந்து திடீர்னு ஏன் குலசேகரப்பட்டினத்துக்கு நம்ம ராக்கெட் ஏவுதளத்தை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது 2013 ப்ரப்போஸ் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. 2013 கருணாநிதி அப்படிங்கிறவர் தான் இதை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. மறுபடி 2018 கனிமொழி அப்படிங்கிறவங்க இதை முன்மொழிந்திருக்கிறார்கள். கண்டிப்பா குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் வந்தால் இந்த உலகத்திற்கே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்திற்கு நல்லதா அப்படிங்கறத நம்ம விவாதம் பண்றதை விட்டுட்டு இது தமிழ்நாட்டுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கறத நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி அங்க கூடங்குளம் இருக்கு, அதே மாதிரி கச்சத்தீவு பிரச்சனை இப்போதும் அங்க இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல மறுபடியும் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் வந்தால் அங்கே மீன்பிடி செய்யும் தொழிலாளர்கள் இல்லாட்டி மீனவர்களின் நிலைமை என்னவாகும் அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரை யார்கிட்ட இருந்துமே பதில் கிடையாது. சோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பதில் கிடைக்கணும்னா நாம பேச தொடங்கணும். நாம பேச தொடங்கினா மட்டும்தான் சில விஷயங்கள் நிறைய பேர் பேச தொடங்குவாங்க. அப்படி பேச தொடங்கும் போதுதான் இதுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம பார்த்தோம், ஸ்ரீஹரிகோட்டால தான் இப்ப ராக்கெட் ஏவுதளம் இருக்கு. உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய ராக்கெட் ஏவுதளம் தான் ஸ்ரீஹரிகோட்டால இருக்கிறது. ஸ்ரீஹரிகோட்டால இருக்கிற விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் அப்படிங்கிறது தான். சோ இந்த இடம் எத்தனை கிலோமீட்டர் சார்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமார் 145 கிலோமீட்டர். எத்தனை கிலோமீட்டர் இந்த கடற்கரை நிலப்பரப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமார் 27 கிலோமீட்டர். இவ்வளவு இடத்துல தான் இந்த ஸ்ரீஹரிகோட்டால இருக்கிற ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட வேண்டுமானால் எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியின் பூமத்திய ரேகை அப்படிங்கிற ஒரு ரேகை இருக்குல்ல, அதுக்கு கிட்ட இருந்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அது கண்டிப்பா கடற்கரையாகத்தான் இருக்க வேண்டும். அந்த இடத்தை சுற்றியும் சீக்கிரமா போய் வருவதற்கான சான்சஸ் இருக்கணும். அதாவது அது ஏர்போர்ட்டா இருக்கலாம், ரயில்வே ஸ்டேஷனா இருக்கலாம், பஸ் ஸ்டாண்டா இருக்கலாம். ஏன்னா ஒரு ராக்கெட் ஏவுதளம் அமைக்கும் போது அந்த இடத்துக்கு எப்பவுமே டிரான்ஸ்போர்டேஷன் அப்படிங்கிறது ஈஸியா கிடைச்சாதான் நிறைய பொருட்களை அங்க கொண்டு வர முடியும். சோ இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த ஸ்ரீஹரிகோட்டா அப்படிங்கிற ஒரு இடம். அதையும் எடுத்து மிக முக்கியமா இருக்க வேண்டியது என்னன்னா, அங்க மனிதர்கள் அதிகமா வாழவே கூடாதுங்க. சப்போஸ் இந்த ராக்கெட் ஏவும் போது ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அங்க இருக்கும் மனிதர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி மேலே உயர்ந்து பறக்கும் ஒரு ராக்கெட் அப்படிங்கிறது திடீர்னு கீழே வந்துருச்சுன்னா, கீழே விழுந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட 6500 கிலோமீட்டருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி எல்லா நியூஸ் சேனல்லையும் சொல்லியிருக்காங்க. சோ 145 கிலோமீட்டர் நீளம் இருக்கிற இந்த ஸ்ரீஹரிகோட்டால சின்ன விபத்து வந்தாலும் அங்கே மனிதர்கள் இல்லாத காரணத்தினால் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
இப்போ நேரா நம்ம குலசேகரப்பட்டினத்துக்கு வந்தோம்னா அவங்க சொல்ற எல்லா விஷயமுமே இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமத்திய ரேகை கிட்ட தான் இந்த குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற இடம் இருக்கு. இது முதல் விஷயம். அதே மாதிரி இது ஒரு கடற்கரை தான். இது இரண்டாவது விஷயம். அடுத்ததா மனிதர்கள் இங்கே வாழ்கிறார்களா இல்லையா அப்படின்னு கேட்டா அது கிட்டதான் திருச்செந்தூர் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குன்னு சொன்னேன். அந்த திருச்செந்தூர் பேரூராட்சியில மட்டும் 30,000த்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வேறொரு விஷயமா இருக்கு. சோ சயின்டிஸ்ட் இந்த குலசேகரப்பட்டினத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ரெண்டு விதமான ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்னு அப்படிங்கிறது PSLV rocket, இன்னொன்னு அப்படிங்கிறது GSLV rocket அப்படிங்கிறது தான். PSLV அப்படின்னா polar satellite launching vehicle, GSLV அப்படின்னா ஜியோ ஸ்டேஷனரி லான்ச்சிங் வெஹிக்கிள் அப்படிங்கிறது தான். இதுல ஜியோ ஸ்டேஷனரி லான்ச்சிங் வெஹிக்கிள் இல்லாட்டி GSLV அப்படிங்கிற ராக்கெட்டை ஸ்ரீஹரிகோட்டாலிருந்து ஏவுவதால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே இது PSLV எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்லாட்டி போலார் சேட்டலைட் லான்ச்சிங் வெஹிக்கிள் அப்படிங்கிற ராக்கெட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு நேரா இல்லாட்டி இந்த ஸ்ரீஹரிகோட்டாக்கு நேரா இருக்கிறது ஸ்ரீலங்கா, இலங்கை அப்படிங்கிற ஒரு நாடு. இந்த நாடை சுத்தி தான் இந்த ராக்கெட் போக வேண்டியதா இருக்கு. இதனால கிட்டத்தட்ட 14 டிகிரி இல்லாட்டி 14 கோணங்கள் என்பது இந்த ராக்கெட்டை திருப்பி விட வேண்டியதாக இருக்கிறது. இதற்கு ரொம்பவே ஃபியூவல் இல்லாட்டி எரிசக்தி என்பது கூடுதலாக தேவைப்படுகிறது. இதே விஷயத்தை நம்ம குலசேகரப்பட்டினத்திலிருந்து செஞ்சா இல்லாட்டி ராக்கெட்டை ஏவுனால் நமக்கு இந்த 14 டிகிரி திருப்பம் சக்தி அப்படிங்கிறது குறைக்கப்படும். அது 4 டிகிரியாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நிறைய ஃபியூவல் எரிசக்தி என்பது மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு ரீசன் காரணமாகத்தான் குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற இடம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதுல மக்கள் தொகை இருக்காங்க, அது வேறொரு விஷயம். குலசை இல்லாட்டி குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தசரா அப்படிங்கிற ஒரு பண்டிகை மிகவும் சிறப்பாக உலக அளவில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுற இடம் அப்படிங்கிறது தான் இந்த குலசேகரப்பட்டினம். இங்கே ஒரு வருடத்திற்கு எத்தனை நபர்கள் இந்த தசரா அப்படிங்கிற பண்டிகை கொண்டாட வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் வருவாங்க. சோ குலசேகரப்பட்டினத்துல ராக்கெட் ஏவுதளம் வந்துருச்சுன்னா இந்த தசரா பண்டிகை அந்த கொண்டாட்டம் அப்படிங்கிறது அப்படியே ஸ்டாப் பண்ணப்படும். அதே மாதிரி திருச்செந்தூர் அப்படிங்கிறது இந்த குலசையிலிருந்து வெறும் 14 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ராக்கெட்டை விண்ணில் செலுத்தும் போது அதுக்கு வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஒரு 7 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு ரொம்பவே கூடுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா திருச்செந்தூர் அந்த மாதிரி இடங்களும் பாதிக்கப்படும். இதனால அந்த இடத்துல மக்கள் வசிக்க முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். சோ இவ்வளவு மக்களை ஏறத்தாழ ஒரு 30,000 இருந்து 50,000 மக்களை வெளியேற்ற வேண்டும். அதே மாதிரி ஒரு 100 கிலோமீட்டருக்கு அங்க மீன்களை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை உத்தரவு வரும். எப்படி கூடங்குளத்தில் தடை உத்தரவு வந்திருக்கோ அதே மாதிரி. சோ இதனால மீனவர்கள் மறுபடியும் பாதிப்பார்கள், அங்கே மனிதர்கள் வாழ முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் வரும். இதனால நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்முடைய அரசாங்கம் எந்த மாதிரி தீர்வுகளை வைத்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதுக்கு தீர்வு இருந்துச்சுன்னா இல்லாட்டி உங்களுக்கு தெரிந்த ஏதாவது தீர்வு இருந்துச்சுன்னா நீங்க கருத்துக்களாக தெரிவிக்கலாம். அதே மாதிரி குலசேகரப்பட்டினத்துல இந்த ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்க இங்க கருத்துக்களாக தெரிவிக்கலாம். இது ஒரு விவாதமாக செய்யலாம். ஏன்னா அறிவியல் சார்ந்த செய்திகளுக்கு தேடல் என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது நம்ம தமிழகத்தில். கண்டிப்பா இந்த தமிழகத்தில் இந்த அறிவியல் அப்படிங்கிறது மென்மேலும் வளர வேண்டும் என்றால் பல விவாதங்களும் முன்வைக்கப்பட வேண்டும். அந்த விவாதங்கள் கண்டிப்பாக ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும். அப்படி ஆக்கப்பூர்வமாக இருக்கும் ஒரு விவாதம் தான் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் சாத்தியமா சாத்தியப்படாதா அப்படிங்கிற விவாதம். இப்போ நாம இதை ஸ்டார்ட் பண்ணணும்னா கண்டிப்பா இதை பத்தி நம்ம நிறைய படிக்கணும். பின்னாடி வர்ற நிறைய இமேஜஸ் பாருங்க. அதுல ப்ளூ கலர்ல காணிச்சிருக்கிறது குலசேகரப்பட்டினத்திலிருந்து ஒரு ராக்கெட்டை ஏவினால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான். அதுல காவி கலர்ல காணிச்சிருக்கிறது இப்போ ஸ்ரீஹரிகோட்டால இருந்து ராக்கெட் ஏவும் போது எந்த மாதிரி டைரக்ஷன்ல ராக்கெட் பயணிக்கிறது அப்படிங்கிறது தான். எப்பவுமே பூமத்திய ரேகை கிட்ட தான் இந்த ராக்கெட் ஏவுதளம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூமத்திய ரேகையில தான் நிலம் அப்படிங்கிறது 1610 கிலோமீட்டர் ஸ்பீடுல சுழலுமா. சோ ஒரு ராக்கெட்டை நம்ம இதே வேகத்துல செலுத்தும் போது கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டருக்கு ஸ்பீட் அப்படிங்கிறது நார்மல் ஒரு இடத்துல இருந்து இந்த பூமத்திய ரேகை இடத்துக்கு ரொம்பவே டிஃபரன்ஸா வரும். அதனாலதான் எல்லாருமே பூமத்திய ரேகை கிட்ட இருக்கிற இடத்தை ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்காக பயன்படுத்துகிறார்கள். சோ 1968ல ஸ்ரீஹரிகோட்டா அப்படிங்கிற இடம் ISROவால் தேர்ந்தெடுக்கப்படும் போது அங்கே மக்கள் இல்லையா, ஆந்திர மக்கள் இல்லையா அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட 30 கிராம மக்கள் இருந்தாங்க. 1 லட்சம் பேர் அதுல இருந்து வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது வேறொரு செய்தியாக இருக்கிறது. அதே மாதிரிதான் குலசேகரப்பட்டினத்திலிருந்து மக்கள் வெளியேற்றப்படுவார்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்குள் நிலவுகிறது. இது வெறும் அச்சம் மட்டும்தான். இதை பற்றிய உண்மையான சில கருத்துக்களை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். எல்லோரும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.